ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இப்படி தான் வள்ளத்தை நாங்கள் கடலுக்குள்ளே தள்ளி விட்டு இழுத்து வைக்க வச்சுவோம் மக்களே. ஒரு காலத்தில் வந்து இந்த வள்ளத்தை கடலில் தள்ளிட்டு போய் மீன் பிடிச்சதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த நேரங்களில் வந்து வள்ளத்தை கடலுக்குள்ளே தள்ளிட்டு போகிறதுக்கு வந்து உருளி யூஸ் பண்ணுவாங்க. ஒரு மரக்கட்டையினால் செஞ்சு அந்த உருளியை போட்டுக்கு அடியில், வள்ளத்துக்கு அடியில் வச்சு ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து அந்த போட்டை தள்ளி கஷ்டப்பட்டு தான் கடலில் தள்ளி விட்டு தொழில் பார்ப்பாங்க மக்களே. இப்போ நவீன காலத்தில் வந்து இந்த டிராக்டர் வந்ததுலேருந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் மக்களே. காற்று அதிகமாக இருக்கனால நம்ம ஒரு வார காலமாக மீன் பிடிச்ச கடலுக்கு போகலை. இப்போ நம்ம பக்கத்து ஊரான வலைத்தொழில் செய்யும் மக்களை வந்து தான் நம்ம இப்போ சந்திச்ச வந்திருக்கோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது இவங்க கடலுக்கு போயிட்டு வந்திருக்காங்களே, நீங்கள் ஏன் போகலை அப்படின்னு நினைக்க தோணும். இவங்களுமே காற்று அதிகமாக இருக்கனால ஆழ்கடலுக்கு போகாமல் கரையை விட்டு தான் வலையை விட்டுட்டு வந்திருக்காங்க மக்களே. கரையை வந்து கடல் சீற்றம் அந்த அளவு இருக்காது.
சரி மக்களே, வலையில் வந்து இன்னைக்கு என்னென்ன மீன் கிடச்சிருக்கு அதை பற்றி பார்க்கலாம் மக்களே. வலையில் வந்து என்னென்ன மீன் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நண்டை பார்க்கலாம் மக்களே. இந்த நண்டோட பேர் வந்து குருசு நண்டு, அதாவது சிலுவை நண்டு. இந்த நண்டோட ஓட்டில் பாருங்கள், ஒரு சிலுவை அடையாளம் இருக்கும் மக்களே.
கயிறு எடுத்து புள்ள, வள்ளத்து புள்ள.
இந்த நண்டோட ஓட்டில் சிலுவை அடையாளம் இருக்கா மக்களே? அதனால தான் இது குருசு நண்டு, அதாவது சிலுவை நண்டுன்னு சொல்லுவாங்க மக்களே. இந்த நண்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் மக்களே. இந்த மீனோட பேர் வந்து சோப்பு மீன்னு சொல்லுவோம் மக்களே. பக்கோட்டின்னு சொல்லுவாங்க, பக்கோட்டி மீனுன்னு சொல்லுவாங்க, கிளி மீனுன்னு சொல்லுவாங்க மக்களே இந்த மீனுக்கு. ஏன்னா இதோட வாய் வந்து கிளி மாதிரி இருக்கனால இதை கிளி மீன் சொல்லுவாங்க. இந்த மீனும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் மக்களே. இது ரேட்டு கம்மியாக தான் போகும் மக்களே. இந்த மீனோட பேர் வந்து வாழை மீன், துப்பு வாழைன்னு சொல்லுவாங்க மக்களே. இது வந்து பெரியவங்க மட்டும்தான் சாப்பிட முடியும். ஏன்னா இது வந்து முள் அதிகமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இந்த மீனை வந்து என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே. இந்த மீன் வந்து நாங்கள் வந்து மூச்சான்னு சொல்லுவோம், ஒரு சில பேர் வந்து புள்ளி கலவா. இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும் மக்களே. இந்த மீன் வந்து பெருசாக வளர்ந்துச்சுன்னா பண்டாரி அழுவைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எக்ஸ்போர்ட் மீன் தான். இது வந்து சின்னதாக இருக்குது நம்ம கையில் இப்போ. இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
வா போட்றா.
சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.